ஒரு சில ஆண்டுகளாகவே தமிழ் சினிமா கல்ச்சர் பார்த்தீங்கன்னா தற்போது பேன் இண்டியன் கல்ச்சராக மாறிடுச்சு. தமிழ் சினிமாவுடைய டாப் நடிகர்களான Rajini sir, Ajith sir, Vijay sir, Suriya அவர்கள் போன்ற டாப் பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேன் இண்டியன் படங்களாகவே நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சூர்யா அவர்களுடைய நடிப்பில் நம்ம ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் கருப்பு அப்படின்ற திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. படத்துடைய ட்ரெய்லர் அண்மையில் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பட்டை கலப்புச்சு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தற்போது இந்த படத்தை பற்றி மாசான அப்டேட் ஒன்று வைரலாகிட்டு இருக்கு. அதாவது இந்த படத்துடைய வில்லன் யார் அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து ரசிகர்கள் மத்தியில அதிகமாகவே இருந்துட்டு இருந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த படத்துல பிரபல பாலிவுட் நடிகர் ஒருவர் மெயின் வில்லனாக பண்ணிருக்காராம். ஸோ அவரை இந்த ட்ரெய்லர்ல ரிவீல் பண்ணலையாம், படத்துல தான் ரிவீல் பண்ணுவோம் அப்படின்னு சர்ப்ரைஸாக வச்சிருக்காங்களா. ஸோ நம்ம ரஜினி சாருடைய கூலி திரைப்படத்துல கூட பாலிவுட் நடிகரான அமீர்கான் அவர்கள் கிளைமேக்ஸ்ல வில்லனாக என்ட்ரி கொடுப்பாரு. அதே போல Thalapathy Vijay அவர்கள் தற்போது நடிச்சிட்டு இருக்க கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுற Jana Nayagan படத்துல கூட நம்ம பாபி தியோல் அவர்கள் வில்லனாக நடிக்கிறார். இப்படி நீங்க மட்டும்தான் பாலிவுட்ல இருந்து வில்லனை இறக்குவீங்களா, நானும் இறக்குவேண்டா அப்படின்னு சொல்லி சூர்யா அவர்கள் இந்த படத்திற்கு பாலிவுட்ல இருந்து ஒரு தரமான வில்லனை இறக்கியிருக்காரு. ஆனா இந்த வில்லன் யார் அப்படின்றது இன்னமுமே தெரியல. கூடிய விரைவிலேயே இதற்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னுமே எதிர்பார்க்கலாம். இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.